நான் கார் டிரைவராக இருக்கேன், டாக்ஸி ஓட்டுறேன். ஸோ இது வந்து ரெகுலராக இங்கே நேற்று நைட்டு ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு தான் கொண்டாந்து வண்டியை நிறுத்திட்டு போனேன். இப்போ மழை இல்லை, ஸோ வண்டி நிறுத்திட்டு போனேன். இங்கே தான் ரெகுலராக நிறுத்துறது இந்த இடத்துல. காலையில் டியூட்டிக்கு போகிறதுக்காக ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு வந்து பார்க்குறேன். வண்டிக்கு துடைக்கிறது க்ளீன் பண்ணுறதா பார்க்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா தான் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்பரேஷன்லேயும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ்க்கு கிளைமுக்கு சொல்லியிருக்கோம், அவங்க இன்ஸ்பெக்ஷன் வரதா சொல்லியிருக்காங்க. அண்டு அந்த ம மேலே வந்து ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரம் மழையினால் சாஞ்சதுனால அந்த மரம் வந்து சாஞ்ச உடனே செவரை இழுத்துட்டு வந்துடுச்சு. ஸோ நல்லா தான் இருந்துச்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாக்கா. அண்டு
உங்களோட கோரிக்கை என்ன? இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறது உங்களுக்கு என்ன வசதி செஞ்சு தந்தா நல்லா இருக்கும்?
சார் கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது எனக்கு என்ன, நான் இதை நம்பி தான் ரெண்டு பசங்களை படிக்க வச்சுட்டு இருக்கேன். நான் வாடகை வீட்டில் இருக்கோம். ஸோ இது வந்து கவர்மெண்ட் ஏதாவது காம்பன்சேஷன் கொடுத்தா, ஏன்னா இது வந்து ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு ஏழு வருஷம் பழைய வண்டி, இன்சூரன்ஸில் என்ன மாதிரி கிளைம் கொடுப்பாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது காம்பன்சேஷன் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் வேலைக்கு இது எப்போ ரெடி ஆகி இது எப்போ பண்ண போகிறோம்னு தெரியல. இதுக்கு மேலே நான் எப்படி இதை இது பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதனால் தமிழக முதலமைச்சருக்கு இது என்னுடைய தாழ்வான கோரிக்கை. ஏதாவது தமிழக அரசு மூலயமா உதவி கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்.
எத்தனை நாளாக இங்கே வண்டி வந்து எத்தனை வருஷமா?
நான் இங்கே கோ கோவிட் கொரோனா டைம்லேருந்து இங்கே இருந்தோம். அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக சேத்பட்டு அப்பாசாமி தெருவில் இருந்தோம். பட் நான் இப்போது அங்கே கோவிட் டைமில் க இங்கே வந்தோம், இந்த பக்கம் வந்தோம். இங்கே வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும், இங்கே தான் இருக்கோம். ரெகுலராக அந்த இடத்துல தான் வண்டி நிறுத்துது. நான் நைட்டு லேட்டாக வருவேன், காலையில் சீக்கிரம் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ இந்த வண்டி தான் எனக்கு இப்போதைக்கு வாழ்வாதாரம். ஸோ அந்த வண்டி இந்த மாதிரி ஆனது இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
பேர், ஊர்?
என் பேர் கொளஞ்சிநாதன். நான் சேத்பட்டு அப்பாசாமி தெருவில் தான் பர்மனெண்ட்டாக இருந்தேன். இப்போது இந்த பக்கம் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறேன். ஆனாலும் பர்மனெண்ட் அட்ரஸ் அங்கே தான் இருக்குது. எனக்கு சொந்த ஊரெல்லாம் கடலூர் மாவட்டம்.